ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு வீடியோவில் vengaya vadagam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாம்பார் வெங்காயம் மலிவான நேரத்தில் இந்த வெங்காய வடகத்தை செஞ்சு வச்சுட்டோன்னா இந்த வெயில் காலத்தில் பொரியல் பண்ணாமல் சைடிஷ் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வடகத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த vadagam செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிலோ சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருந்தது. அந்த டைமில் நான் ஒரு கிலோ வெங்காயம் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசியிலெல்லாம் vaththal செய்து சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கும் போது நிறையா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். இந்த சாம்பார் வெங்காயத்தில் vadagam வந்து அதிகமாக எண்ணெயே குடிக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பாருங்கள், இது போல் எல்லா வெங்காயத்தையும் நல்லா தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இது போல் எல்லா தோலையும் தண்ணியில் போட்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். வேர் பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு தடவை நல்லா அலசிட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மண் இருந்தால் நம்ம சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும். இந்த vadagam செய்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான பொருள் தேவை. அதாவது நம்ம இட்லிக்கெல்லாம் ஊற வைப்போம் இல்லையா, அந்த வெள்ளை உளுந்து. வெள்ளை உளுந்து ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேன். இந்த உளுத்தம்பருப்பில் கல் இல்லாமல் பார்த்துட்டு நல்லா அலசிட்டு ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஊற வச்சுருங்க. நல்லா அது ஊறட்டும். ஊறுறதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஊறின பிறகு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் எப்படி நறுக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண வேணாம். இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பேஷன் இல்லைன்னா இது போல் தட்டே ஓகே தான். இது போல் தட்டில் நம்ம பிசையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா கட் பண்ண வெங்காயத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுங்க பாருங்கள். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிட்டு வெட்டிட்டு இது போல் நல்லா பிசைஞ்சு ஒரு பேஷனில் தட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாம்பார் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இது போல் நல்லா நசுக்கி விடுங்க. விட்டுட்டு ஒரு பெரிய பேஷனில் அகலமான பாத்திரத்தில் தட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஊறின உளுத்தம்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இது கூட தேவையான அளவுக்கு ஒரு கால் கிலோ உளுந்துக்கு அப்படின்னா ஒரு பதினஞ்சு மிளகாயாவது நமக்கு காரத்திற்கு தேவைப்படும். பத்து அல்லது பதினஞ்சு அல்லது உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு அல்லது மூன்று பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இதை மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கரகரப்பாக அரைக்கணும். நம்ம இட்லிக்கு மாவு அரைப்போம் இல்லையா, அதை விட கொஞ்சம் கரகரப்பாக இருந்தாலே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது கூட ஒரு நாலு டீஸ்பூன் பச்சரிசி சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சீரகம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உப்பு வந்து அரைக்கும் போதே நம்ம சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போது உப்பு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு சரியாக இருந்தால் போதும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லா தூக்கலாக உப்பு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் சேர்த்த பிறகு நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இது இந்த வெங்காயத்தை சாம்பார் வெங்காயத்தை எல்லாம் நறுக்கி நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அரைச்சி வச்ச உளுத்தம்பருப்பை ஒரு பேஷனில் தட்டிட்டு இந்த நசுக்கின சாம்பார் வெங்காயத்தையும் அதில் சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை கையாலேயே நசுக்கி சேர்த்துருக்கோம். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா அழுத்தம் கொடுத்து கையாலேயே சாம்பார் வெங்காயத்தை நல்லா நசுக்கிட்டு நசுக்கின பிறகு அந்த உளுத்தம்பருப்பு கூட சேர்த்துக்கங்க. இப்போவும் ஒரு தடவை உப்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ரொம்ப உப்பு தூக்கலாக இருந்ததுன்னா நம்ம பொரித்து எடுக்கும்போது ரொம்ப அதிகமாக உப்பு டேஸ்ட்டு வரும். பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்கங்க. மஞ்சள் பொடி தேவையானா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. மிளகாய் பொடி காரம் கம்மியாக இருக்கிறதால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதே போல் இதே அளவில் இதே போல் அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் டீப்பா மேலே ஒரு கவரை விரிச்சுக்கிட்டேன். கவரை விரிச்சிட்டு நல்லா கலக்கி வச்ச வெங்காயம் vaththal கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி இது போல் வரிசையாக எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து இந்த vaththal வந்து மே மாதம் நல்ல வெயிலில் தான் போட்டேன். வீட்டுக்குள்ளே நல்லாவே அனலாக இருந்தது, அதனால் வீட்டுக்குள்ளவே வச்சிட்டேன். ஒரு கிலோ வெங்காயத்திற்கு இது அளவு தான் கரெக்டாக நமக்கு vaththal வந்தது. ஒரு நாள் ரெண்டு நாள் அதே போல் வச்சிட்டேன் வீட்டுக்குள்ளவே. பாருங்கள், நல்லா எது போல் காஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா ட்ரை ஆகிட்டு மேலே கொஞ்சம் எழும்புன மாதிரியும் ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளவே வச்சுட்டு அடுத்த நாள் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சேன். பாருங்கள், வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து எல்லாத்தையும் ரெண்டு தட்டில் தாம்பாள தட்டில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுட்டேன். பாருங்கள், vengaya vaththal பொரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போட்டு வறுத்திங்கன்னா இந்த vadagam கரிஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த vaththal வந்து ரொம்ப உடனே கரிஞ்சு போயிடும். அதனால் பார்த்து கவனமாக இது போல் பொரிச்சு எடுங்க. இந்த vaththal ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, bye, meet you again.